வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரும்பாலுமே திருமண வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்றது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. திருமண வாழ்க்கை அப்படின்னும் போது அதில் உடனே ஒருத்தவங்கள ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறது அப்படின்றது இந்த காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக பெண்கள் மத்தியில் ரொம்பவே வந்து இந்த காலகட்டத்தில் அனுசரித்து போகிற தன்மை ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது மாங்கல்ய தோஷம் பெரும்பாலும் இருக்கிற ஜாதகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்றது அது ஒரு ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா அவங்க ஓரளவுக்காவது கொஞ்சம் அனுசரித்து போகிற போல் இருக்கணும். இல்லை அதுக்கான பரிகாரங்களை வந்து செஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்றது என்ன மாதிரியான விளைவை கொடுக்குது அப்படின்னா, அதாவது திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும், இல்லை ஒரு சண்டை சச்சரவோட வாழ்ந்துட்டு இருக்கிற அமைப்பை கொடுக்குது, இல்லை கணவன் மனைவி ஒருத்தவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுறதுல அமைப்பை கொடுக்குது, இல்லை புனர் விவாகம், அதாவது ரெண்டு திருமணத்தை கொடுக்கறது, இப்படி ஏதாவது ஒரு அமைப்பை கொடுத்துருது இந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்றது. இந்த மாங்கல்ய தோஷம் எப்படிலாம் இருந்தால் அது வந்து மாங்கல்ய தோஷம் அப்படின்னும் போது, நீங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு ஒன்று நம்ம எப்போ நீங்கள் Jathgam பார்த்தாலும் நான் எப்பயுமே சொல்கிறது தான், அந்த ஜாதகத்தில் நம்மளுடைய திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை எப்படி இருக்குது, அந்த கொடுப்பனை நம்ம ஜாதகத்தில் உள்ள அந்த அதாவது திருமண பாவங்கள் அப்படின்றத அப்படின்ற திருமண பாவங்கள் சொல்கிறது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த பாவங்களில் வந்து திருமண பாவங்கள். இந்த பாவங்கள்லாம் எப்படி இருக்குது, அதனுடைய நிலை என்ன, அந்த அதிபதி எந்த நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு ஒரு நல்ல ஜோதிடம் நல்லா தெரிஞ்ச ஒருத்தவங்ககிட்ட போய் நம்ம அதை அதை சார்ந்து அதை என்ன தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுட்டு அதுக்கேற்றபடி நம்ம திருமண வாழ்க்கையை அமைச்சிக்கிறது நல்லது. ஓகேங்களா? எப்பயுமே திருமண வாழ்க்கைன்னு வரும்போது பொதுவாக நம்ம ஜா பையனுக்கோ பொண்ணுக்கோ நம்மளுக்கு வந்து அது வயசாகிடுச்சு, திருமண காலம் வந்துடுச்சு, நம்ம திருமணத்துக்கான முயற்சி பண்ணணும் அப்படின்னாம அவங்கவுங்க ஜாதகத்தில் அதை நான் முன்னாடி இன்னொரு இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுதா ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்து போய் திருமணத்துக்கான காலம் எப்போ இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பையனுக்கு பார்த்தீங்கன்னா அது இருபத்தி நாலு வயசில் போயிட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படியே படிக்கும்போதே போய் அவங்களுக்கு எந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கான நேரம் இருக்குது, அந்த திருமணத்துக்கான கொடுப்பனை எப்படி இருக்குது அப்படின்னு முன்னாடியே போய் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்களுக்கு வேலை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணுறது, இல்லை வீடு கட்டிட்டு திருமணம் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு அமைப்பு இருக்கும்ல, அது போல் நம்ம பார்த்து செய்கிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதனால் நம்ம ஜாதகத்தில் எந்த நேரம் ஒரு நிகழ்வுக்கு சாதகமாக இருக்குது, அந்த நிகழ்வை நம்ம எப்படி ஒரு சம்பவத்தை நம்ம எப்படி அனுபவிக்க போகிறோம், அதான் திருமணம் அப்படின்றத எப்படி அந்த ஒரு Jathgam தனிப்பட்ட Jathgam அனுபவிக்க போகுது அப்படின்றத நம்ம நம்ம ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள் என்ன மாதிரி இருக்குது, அந்த எந்த மாதிரியான நிகழ்வுகளை கொடுக்கும், அது கொடுக்கும் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஜாதகங்கள் பார்த்து அனுபவமுள்ள ஒரு ஜோதிடர்கிட்ட அது போய் தான் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும்.
ஓகேங்களா? அப்படி உங்கள் ஜாதகத்தில் குறிப்பாக அந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்ற அந்த இடம். குறிப்பாக வந்து நம்ம திருமணத்துக்குன்னு பார்க்கும்போது ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்கிற சனி பகவான், செவ்வாய், சூரியன், ராகு, கேது, இந்த கிரகங்கள் தான் வந்து பாவ கிரகங்கள் சொல்கிறோம். சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது, இது வந்து பாவ கிரகங்கள் சொல்கிறோம். இந்த கிரகங்கள் இருந்துடுச்சு, இல்லை இந்த கிரகங்கள் இந்த இந்த இடங்களோ இந்த இடங்களுக்கு பார்வை இருந்துடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த கிரகங்கள் இருக்கிறது, சனி பகவான் ரெண்டில் இருக்கிறது, இல்லை ரெண்டை பார்க்கறது, ஏழில் இருக்கிறது ஏழை பார்க்கறது, எட்டில் இருக்கிறது எட்டை பார்க்கறது, அது போல தான் எல்லா கிரகமும். அது போல் இருந்துட்டால் அது வந்து குறிப்பாக வந்து மாங்கல்ய தோஷம் உள்ள Jathgam. இந்த தோஷத்தோட அளவு பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படின்னா ஒரு அளவு ஒரு ஒரு நூறு பர்சன்ட் தோஷம் செய்வார். சனி பகவான் அப்படின்னா ஒரு ஐநூறு பங்கு தோஷம் செய்வார். ஆனால் ராகு அப்படின்னும் போது பல மடங்கு, ஆயிரம் மடங்கு தோஷம் செய்வார். ஆனால் இந்த கால இந்த இடத்துல இது போல் கிரகங்கள் இருந்துடுச்சு அப்படின்னா அதுக்கான பரிகாரங்களை முறையாக செஞ்சுக்கிட்டு, அதாவது அதான் மாங்கல்ய தோஷத்துக்கான பரிகாரங்கள் செய்கிற ஆச்சாரியர்கள்ட்ட போய் தெரிஞ்சு அந்த பரிகாரங்கள் செஞ்சுக்கும் போது நம்மளுடைய திருமண வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை குறைச்சிக்கலாம். அதுபோல் திருமண வாழ்க்கையில் மற்ற அது மட்டும் இல்லாமல் அந்த ஜாதகத்தில் அந்த ஏழாம் அதிபதி எந்த நிலையில் இருக்கிறாரு, ரெண்டாம் இடம் என்ற குடும்பஸ்தானம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றபடி நம்ம திருமண வாழ்க்கையை அமைச்சிக்கிறது நல்லது. அப்போ ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் பாவ கிரகம் இருந்தது அப்படின்னா அது எட்டாம் இடத்தையும் பார்க்கும். அதே போல் ரெண்டாம் இடம், எட்டாம் இடம், ஏழாம் இடம், இதில் பெரும்பாலும் இந்த சனி பகவான், ராகு இதெல்லாம் இருந்துட்டாலே ரொம்ப வந்து கொஞ்சம் கெடுதலான பலன்களாக இருக்குது. அந்த ஜாதகத்தில் இருக்கிற குரு அதை பார்த்தது அப்படின்னா ஓரளவு தோஷ நிவர்த்தி. அதாவது குரு வந்து என்ன செய்யும் அப்படின்னா குரு வந்து தோஷத்தை இருக்கிற தோஷத்தை குறைக்கும். ஆனால் ராகு ஒரு பாவத்தில் இருந்ததுன்னா அதுக்கு அது வந்து இருக்கிற தோஷத்தை அதிகமாக்கும் அந்த பாவம் சார்ந்து. அப்படிதான் அந்த குருக்கும் ராகுக்கும் உள்ள அந்த தொடர்பு கனெக்ஷன் அப்படின்றது. அதனால ஒரு குரு பார்க்குது, அதை வந்து நீங்கள் ஒரு இணைக்கிற ஜாதகத்தில் நீங்கள் ஒரு இந்த இது மாதிரி தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் குருவோட பார்வை இருந்ததுன்னா அதனுடைய தோஷத்தோட அளவு, அதாவது ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது, இல்லை எட்டாம் இடத்துல சனி இருக்குது, அப்போ வந்து அவங்க ஜாதகத்திலே இருக்கிற குரு வந்து அந்த அந்த பார்க்குது அப்படின்னா தோஷம் ஓரளவு நிவர்த்தி ஆகும், அதாவது பா குறையும் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் இணைக்கிற ஜாதகத்தில் இருக்கிற குரு, நம்ம ஆப்போசிட் ஜாதகத்தில் ஒரு Jathgam எந்த இணைக்கிறோம்ல, ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ இருக்குது, அதை இணைக்கும் போது அந்த ஜாதகத்தில் உள்ள குரு நம்ம ஜாதகத்தில் உள்ள அந்த தோஷம் பெற்ற கிரகமான ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகுவியோ சனியோ, இல்லை எட்டாம் இடத்துல இருக்கிற ராகுவியோ சனியோ, இல்லை ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு சனி பார்க்கும்போது அந்த தோஷத்தோட அளவு கண்டிப்பாக குறையும். அதுபோல பார்த்தும் நம்ம சேர்த்து வைக்கலாம். அதனால் அந்த தோஷமுள்ள ஜாதகத்துக்கு அந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்றது ரெண்டாம் இடத்துல, குறிப்பாக ரெண்டாம் இடத்துல சனி ராகு இருக்கிறது கடுமையான தோஷம்னு சொல்கிறோம். அந்த சனி ராகு அப்படின்னும் போது ஒரு விஷயத்தை பிரிக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது சந்திரன் சனி ராகு இதெல்லாம் வந்து ஒரு பாவத்தில் அதை வந்து செப்பரேட் பண்ணுறது, அதுதான் அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆப்போசிட் ஜாதகத்தில் இருக்கிற குருவோட பார்வை அந்த இடத்துக்கு இருந்தது அப்படின்னா அது வந்து பெரிய பாதிப்பு தராது. அந்த நம்ம பார்க்கும்போது அதனுடைய தசாபுத்தி ஏதாவது பக்கத்தில் வருதான்னு பார்த்துக்கணும். கு குறிப்பாக நம்ம ஒரு தோஷமுள்ள ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அதனுடைய தசாபுத்தியோ இல்லை அதனுடைய கோச்சாரமோ அந்த இடத்துல வரு வரு வராமல் இருந்துருச்சு அப்படின்னா அது ஒரு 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 பாஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அதனுடைய தசை வருது அப்படின்னா புத்தியில் பெருசாக பாதிப்பு தராது. அதனால கவனமாக இருந்துக்கணும். ஆனாலும் வந்து அந்த தசாபுத்தி பக்கத்தில் ஒரு தோஷம் கொடுக்குற கிரகத்தோட தசாபுத்தி பக்கத்தில் வராத இருந்ததுன்னா அது ஒரு ஒரு ப்ளஸ், அதையும் எடுத்துக்கலாம் நம்ம. இல்லை இப்படி திருமணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னும் போது பக்கத்தில் அதனுடைய தசாபுத்தியாவது வராமல் இருக்குதா? அப்போ ராகு தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். இல்லை பக்கத்தில் அந்த தோஷம் பெற்ற கிரகத்தோட தசாபுத்தி வரலன்னா பெருசாக ஒரு பாதிப்போட அளவு பெருசாக இருக்காது. அதுபோல் கோச்சார கிரகங்கள் அந்த இடத்துல வராமல் இருக்குதான்னு பார்க்கணும். குறிப்பாக கோச்சார கிரகங்கள், அதுவும் குறிப்பாக வருட கிரகங்கள், பாதிப்பை தர்ற கிரகங்களான சனி ராகு கேது இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பாதிப்பை, அதாவது நம்மளுக்கு திருமண வாழ்க்கையை சந்தோஷம் கொடுக்குற ஒன்று ஏழு ரெண்டு எட்டு இடத்துல இதெல்லாம் வராமல் இருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். கோச்சாரத்தையும் பார்த்துக்கணும், நம்மளுக்கு நடக்கிற தசாபுத்தியும் பார்க்கணும், நம்மளுக்கிட்ட இருக்கிற ஜாதக அமைப்பில் என்ன மாதிரியான அமைப்பு இருக்குது. அப்போ ரெண்டாம் இடம் அந்த சுத்தமாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல, சுத்தமாக இருக்கிறது அப்படின்லாம் ரெண்டாம் எங்கள் ஜாதகம் சுத்த ஜாதகம்னு சொல்லுவாங்க. சுத்த ஜாதகம் அப்படின்னாலே அந்த இடத்துக்கு பார்வை இருக்கும்ல. ஒரு சனி பகவான் வந்து ஏழாம் இடத்தை வந்து பார்க்குறாரு அப்படின்னா அந்த அதுவும் வந்து ஏழாம் இடம் காலியாக தான் இருக்கும். ஆனால் சனி பகவான் வந்து அதை பார்க்குற தன்மையில் இருந்ததுன்னா அது சுத்த ஜாதகமாக இருக்காது. அதுபோல் ரெண்டாம் இடத்தை ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னா சுத்த ஜாதகமாக இருக்காது. அதுபோல் இந்த பா இந்த இடத்துல அதாவது ஒரு நம்ம ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு உரிய கிரகம் அது வந்து இந்த பாவத்தில் இருந்தாலும் அதுவும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் இந்த குறிப்பாக வந்து இந்த ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம் இந்த பா இந்த பாவத்தில் பாவ கிரகங்கள் இருக்குதான்னு பக்கத்தில் வந்து இருக்கிற ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை திருமணத்தான மாங்கல்ய தோஷம் எப்படி இருக்குது, அவங்களுக்கு புனர்விவாக அமைப்பு இருக்குதா, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத அமைப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி திருமணத்துக்கு சாதகமான இடத்துலேருந்து தசாபுத்தி நடக்குதா, அந்த திருமணத்தை கொடுக்குற ஏழாம் அதிபதி அப்படின்றது தன் பாவத்திற்கு எப்படி இருக்கிறாரு, இந்த அமைப்பெல்லாம் நம்ம பார்த்து திருமணம் பண்ணும்போது அந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லைங்க. ஆனால் அந்த பிரச்சனையை குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? நம்ம இது செஞ்சிட்டோம் அது செஞ்சிட்டோம் அப்படின்னும் போது நம்மளுடைய முன்னோர்கள் வழி நாம் எவ்வளோ நல்லவங்களா இருப்போம். ஆனால் நம்ம முன்னோர்கள் வழி தோஷம் நம்மளை வந்து தொடர்ந்து அதை வந்து நம்மளுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்த ஒரு Jathgam, பையன் வந்து நல்லா பையன் நல்ல பையன் நல்லா படிச்சிருக்கிறாங்க, அழகாக இருக்கிறாங்க. மாதம் வந்து தொண்ணூறாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாங்க. வயசு முப்பத்தி மூணாவது, இன்னும் திருமணம் ஆகலை. அதில் வந்து நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, அதுதான் அவங்களுக்கு வந்து அந்த ஏழாம் அதிபதியோட, நம்ம நேற்று போட்டோம்ல ஒரு பதிவு, ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்தில் கிரகமே இல்லை. இது வரைக்கும் நடந்த தசாபுத்தி அவங்களுக்கு சாதகமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட டிஎன்ஏ ஜோதிடத்தில் செவ்வாய் கர்மான்னு சொல்கிற பாருங்க, அவங்களுக்கு லக்னாதிபதி கார்த்திகை கார்த்திகையில் இருக்கிறாரு. கார்த்திகையிலன்னா ரிஷபத்தில் இருக்கிறாரு லக்னாதிபதி. லக்னம் வந்து சிம்ம லக்னம், சிம்மத்தில் பூரத்தில் பூரம் நட்சத்திரத்தில் அந்த செவ்வாய் கர்மா அவங்களுக்கு பலமாக இருந்ததுங்க. அப்போ இந்த செவ்வாய் கர்மா பலமாக இருக்கிறவங்களுக்கும் சுக்கிரன் கர்மா பலமாக இருக்கிறவங்களுக்குமே திருமண வாழ்க்கை சார்ந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு அமைச்சிக்கணும். அது ரொம்ப முக்கியங்க. நம்ம ஜாதகத்தில் அந்த திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை, திருமணம் அந்த ம மணமகள் அல்ல அந்த கலத்திரம் அப்படின்றது எந்த நிலையில் இருக்குன்னு பார்த்து நம்ம அதுக்கேற்றபடி வரனை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. அதில் வந்து நம்மளை விட வசதி குறைவாக, நம்மளை விட தகுதி குறைவாக தான் அமைச்சிக்கணும் அப்படின்னா அது போல தாங்க அமைச்சிக்கணும். நம்ம ஸ்டேட்டஸுக்கே பார்க்கணும் அப்படின்னும் போது பார்க்கக்கூடாது. அதனால் தோஷங்களை பாருங்கள். கலத்திர தோஷம் முக்கியமாக வந்து மாங்கல்ய தோஷம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அதை உங்கள் ஜாதகத்தில் எந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்து உங்கள் உங்கள் குழந்தைகளுக்கான திருமண ஏற்பாடுகளை பண்ணுங்கள். அதுபோல் நீங்கள் திருமண வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக வந்து தோஷம் அப்படின்றத ஒரு பத்து பொருத்தம் அப்படின்றது முக்கியம் கிடையாதுங்க. முக்கியமான பொருத்தம் அஞ்சு பொருத்தம் இருந்தால் போதும். அந்த பொருத்தம் இல்லைனாலும் அப்போ ஒரு தினம் ஒரு தின பொருத்தம் அப்படின்றது ஆயுள் ஆரோக்கியத்தை சொல்லுங்கள். தின பொருத்தம் இல்லாமல் இருந்தோம் அந்த ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி ஒரு ராசியிலையும் சரி அம்சத்துலேயும் சரி ஒரு நல்ல பலமாக இருக்கிறாரு அப்படின்னா அது கொஞ்சம் தினம் பொருத்தம் இல்லைனாலும் அடுத்த அளவுக்கு யோசனை பண்ணலாம். அந்த தினப்பொருத்தன் ஆயுள் ஆரோக்கியத்தை சொல்கிறது. அப்போ லக்னாதிபதியே பலம் இழந்து போயிடறாரு, ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டாரு, இல்லை நீசமாயிட்டாரு அப்படின்னா அங்கே தினப்பொருத்தமும் இல்லாமல் இருந்து இப்படி இருந்தது அப்படின்னா பாதிப்போட அளவு அதிகம். ஓகேங்களா? அதனால் தினப்பொருத்தம் இல்லாமல் இருந்து மற்ற பொருத்தங்கள்லாம் இருக்குது, தினப்பொருத்தம் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது அங்கே போய் லக்னாதிபதியோட பலம் பலவீனத்தை பார்த்து நம்ம அதுக்கேற்றபடி அந்த பொருத்தத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போல ஒரு மகேந்திர பொருத்தம், குழந்தை பாக்கியம் அப்படின்ற பொருத்தம் இல்லை அப்படின்னா ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி ரெண்டு பேர் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு, ஒன்பதாம் இடம் எப்படி இருக்குது, குரு எப்படி இருக்கிறாருன்னு பார்த்து அந்த பொருத்தம் இல்லைனாலும் இப்படி ஜாதக அமைப்பில் அந்த பாவங்களோட அமைப்பு நல்லா இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். அப்படி நம்ம ஜாதகத்தையும் பார்த்து பொருத்தத்துக்கு முக்கியம் கொடுத்தக்கூடாது. தோஷம் அப்படின்றது நம்மளுக்கு கண்டிப்பாக பாதிக்கும். அந்த தோஷத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம திருமணத்துக்கான ஏற்பாடு பண்ணுறது, திருமணம் செஞ்சுக்கிறது, நம்ம ஜாதகத்தில் திருமண வாழ்க்கையோட கொடுப்பனைக்கு ஏற்றபடி நம்ம வரனை தேர்ந்தெடுக்கிறது தான் நம்ம சந்தோஷமான திருமண வாழ்க்கையே உண்டு பண்ணும். ஓகேங்களா? அதுபோல் நீங்கள் பார்க்கலாம்.
நல்லா அதுபோல் அதை நேரடியாக, அதாவது பொதுவாக வந்து இந்த பத்து பொருத்தம் இருக்குது, இது தெரிஞ்சால் போதும் அப்படின்னு இல்லாமல் முழுசாக அந்த ஜோதிடத்தை வந்து, ஏன்னா திருமண வாழ்க்கை வந்து ஒரு நீண்ட கால வாழ்க்கை. அப்போ அது அதனுடைய வாழ்க்கையை நம்ம ஒரு நம்ம மகளை கட்டி கொடுக்குறோம், இல்லை நம்ம மகனுக்கு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா அதில் அதனுடைய கொடுப்பனை எப்படி இருக்குன்னு முழுசாக கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட நம்ம ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கான விஷயத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறது நல்லது. இது போல் நிறைய பயனுள்ள வீடியோ, நிறைய திருமணம் சார்ந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருந்தது, பிரிவினையாக இருந்தது, ரெண்டு திருமணம் ஆனது, இப்படிலாம் நம்ம Jathgam போட்டிருக்கோம். அந்த அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம வீடியோவில் அந்த அமைப்பு இப்படி இருந்தால் இது ரெண்டு திருமணம் ஆகுது, இப்படி இருந்தால் இது உங்கள் பிரச்சனை ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ற வீடியோலாம் போட்டிருக்கோம். அதுபோல் அமைப்பு பாருங்கள். அதுபோல் அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா பயந்துட வேணாம். அதுக்கு வந்து பக்கத்தில் இருக்க ஜோதிடர்கிட்ட காட்டி அதுக்கான விஷயத்தை என்ன, தீர்வு என்ன, அதுக்கான பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. எல்லாமே பரிகாரம் அப்படின்றத நோக்கி போகாமல் பரிகாரமும் ஒரு விஷயத்தை வேலை செய்யும். அதில் வந்து பரிகாரம் செஞ்சால் நம்ம Jathgam வந்து அதை வந்து எடுத்துக்குதா அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். அதுவும் ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். நல்லா நல்லா தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை காட்டி அதுக்குண்டான விஷயத்தை நிவர்த்தி பண்ணிவிட்டு திருமணத்துக்கான ஏற்பாடு பண்ணுங்கள். நிறைய பயனுள்ள வீடியோ நம்ம ASTRO VADALUR DURAI அப்படின்ற யூடியூப் சேனலில் இருக்குது. உங்களுக்கு யாராவது அந்த வீடியோ பிடிச்சிருந்தது பாருங்கள். நிறைய வீடியோ இருக்குது பாருங்கள். விதிகளோடு தான் இருக்குது. அதுவும் ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு, ஜோதிடம் ஆர்வம் உள்ளவங்களுக்கு புரிகிற அளவுக்கு தான் வீடியோ இருக்கும் நம்மளுது. பொதுமக்களுக்கு பெரும்பாலும் புரியறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா ஜோதிட விதிகளோடு தான் நம்ம சொல்லியிருப்போம். பொதுவான விதிகள் நம்ம எப்பயுமே சொல்கிறதில்ல. அதனால் அந்த வீடியோலாம் பாருங்கள். பிடிச்சிருக்க பட்சத்தில் ஷேர் பண்ணுங்கள், இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு விஷயத்த நம்ம இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது, தெரிஞ்ச விஷயத்தில் நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கண்டிப்பாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுபோல் உங்களுக்கு யாராவது Jathgam பார்க்கணுன்னாலும், நீங்கள் ஜோதிடம் படிக்கணுன்னாலும், நம்ம ஜோதிடத்தில் நிறையா வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லா நிலையும் பற்றி, ஒரு தொழிலை பற்றி, திருமணத்தை பற்றி, குழந்தை பேரை பற்றி, ஒரு ஜாதகத்துக்கு எப்படி ஈஸியாக பலன் சொல்கிறது, தசாபுத்தியை பற்றிலாம் ப வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த வகுப்பு உங்களுக்கு வேணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.